AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். தாரா அல்லது தாரை பலன் பற்றி பார்ப்போம். தாரா என்றால் நட்சத்திரம் என்று பொருள். ஒரு நல்ல காரியம் செய்யும் நாளில் அந்த காரியம் வெற்றி பெற நட்சத்திர பலம் உள்ளதா என்று பார்ப்பதே தாரா பலம் அல்லது பலன் என்று அர்த்தம் ஆகும். சந்திரன் மேற்கொண்டு இருக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் கோச்சார ரீதியாக சொல்லும் பலன் தாரா பலன் ஆகும். இந்த தாரா பலன் ஒருவருக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டமான நாளா இல்லையா என்பதை கூறிவிடும். ஒரு செயல் செய்பவரின் நட்சத்திரத்தில் இருந்து செயல் செய்யும் நாள் நட்சத்திரம் வரை என்ன வேண்டும். இது ஒன்று, இரண்டு, மூன்று என்று ஒன்பது வரை கணக்கில் வரும். ஒன்பதுக்கு மேல் வந்தால் அதை ஒன்பதால் வகுத்து மீதியை கணக்கில் கொள்ள வேண்டும். ஜனன நட்சத்திரம் தினம் ஜென்ம தாரை, இரண்டாவது நட்சத்திரம் தினம் சம்பத்து தாரை, மூன்றாவது நட்சத்திரம் விபத்து தாரை, நான்காவது நட்சத்திரம் சேமதாரை, ஐந்தாவது நட்சத்திரம் பிரத்யக்கு தாரை, ஆறாவது நட்சத்திரம் சாதக தாரை, ஏழுவது நட்சத்திரம் வதை தாரை, எட்டாவது நட்சத்திரம் மைத்திர அல்லது மித்திர தாரை, ஒன்பதாவது நட்சத்திரம் பரமமைத்திர அல்லது பரமமித்திர தாரை. பிறகு ஒன்பது அடுத்து பத்தாவது நட்சத்திரத்தை ஒன்றாவது நட்சத்திரமாக எடுத்துக் கொள்ளப்படும். எள்ளு தாரா பலன் அறிந்து நட்சத்திர பலம் அறிந்து காரியங்கள் செய்து வெற்றி பெறலாம். அதாவது எந்த ஒரு ஜாதகரும் சுப காரியம் செய்ய விரும்பும் நாளுக்கு தன் நட்சத்திரத்திலிருந்து அன்றைய நட்சத்திரம் வரை எண்ணி வந்த தொகையை ஒன்பதால் வகுத்து கழிக்கவும். கழித்து வந்ததில் மீதி இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது என்றால் உத்தமம். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு என்றால் நல்லது அல்ல. அதாவது சுப பலன் கொடுக்கும் தாரைகள். இரண்டாவது தாரை சம்பத்து, நான்காவது தாரை சுபம் கேமம், ஆறாவது தாரை தெய்வ அனுகூலத்தால் நற்பலன், எட்டாவது தாரை மைத்திரம், ஒன்பதாவது தாரை பரமமைத்திரம். அசுப பலன் கொடுக்கும் தாரை ஒன்றாவது தாரை கவலை, மூன்றாவது தாரை விபத்து, ஐந்தாவது தாரை காரியநாசம், ஏழாவது தாரை வதை. எல்லா தாரைகளும் ஜென்ம நட்சத்திரத்திற்கு திரிகோணங்களில் இருக்கும் மூன்று நட்சத்திரங்களின் தொகுப்பாகும். உதாரணமாக உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரோகிணி என்றால் சந்திரனால் ஆளப்படும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் அனைத்தும் ஜென்ம தாராவை உருவாக்குகின்றன. ரோகிணிக்கு பத்தாவது நட்சத்திரம் அஸ்தம், பத்தொன்பதாவது நட்சத்திரம் திருவோணம் ஆகும். எனவே இவை மூன்றாம் ஜென்ம தாரை ஆகும். ஜென்ம தாரை பலன் பற்றி பார்ப்போம். ஜென்ம தாரை என்றால் மனக்குழப்பம் என்று அர்த்தம். ஜென்ம நட்சத்திரம் என்பது பிறப்பின் நோக்கம் எதுவோ அதைச் செய்யும். இதுவே ஜென்ம தாரையாகும். ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை வலி அழுகையுடன் தான் பிறக்கிறது. அதனால்தான் அந்த குழந்தை பிறக்கும் நேரம் நட்சத்திரம் அந்த குழந்தைக்கு மகிழ்ச்சியாக இருக்காது, அவர்களது பெற்றோர்களுக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்கும். இதன் காரணமாகத்தான் நமக்கு நலன் பயக்கும் செயல்களை ஜென்ம நட்சத்திர நாளன்று தொடங்க வேண்டாம் என முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். மேலும் இந்த நட்சத்திர தினத்தன்று ஆலய வழிபாடு, கர்மாவை கழிப்பதற்கான பரிகாரங்கள், தான தர்மங்கள் போன்றவற்றை மேற்கொள்ளலாம் என சோதிடத்தில் பரிந்து உரைக்கப்பட்டுள்ளது. ஜென்ம தாராவை ஆன்மீக துவக்கங்களுக்கு பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் பயணத்தை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் மனக்குழப்பம் மற்றும் பதற்றம் ஏற்படும்.
ஜென்ம தாரையில் தொழில் துவங்குவது நல்லது இல்லை. ஆண்கள் ஜென்ம தாரை நாளில், ஜென்ம நட்சத்திர நாளில் திருமணம் செய்யக்கூடாது. பெண்களுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடாது. இருவருக்கும் பொதுவாக அனைவரும் ஜென்ம தாரையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடித்திருத்தம் செய்யக்கூடாது, தாம்பத்தியம் கூடாது. இவற்றை அவசியம் தவிர்க்க வேண்டும். ஜென்ம தாரை நாட்களில் படபடப்பு, பதட்டம், சட்டென்று உணர்ச்சி வசப்படுதல், சுள்ளென்ற கோபம் உருவாகுதல், எரிந்து விழுதல், அலைச்சல் அதிகரித்தல், தாகம் அதிகமாகுதல், அதிக சிறுநீர் வெளிப்பாடு, மாலை நேரத்தில் அமைதி திரும்புதல், மகிழ்ச்சி வெளிப்படுதல் இது போன்ற நிகழ்வுகள் அன்றைய தினத்தில் உண்டாகும். சம்பத்து தாரை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சம்பத்து தாரை என்றால் செல்வம் பெருகும். சம்பத் என்றால் செல்வம், நிதி ஆதாயங்கள் மற்றும் வசதிகள் சுட்டிக்காட்டப்படும் தாரை ஆகும். ஜென்ம நட்சத்திரத்தில் இருந்து எண்ணி வர இரண்டு, பதினொன்று, இருபதாவது நட்சத்திரங்கள் சம்பத்து தாரைகள் ஆகும். சம்பத்து என்றால் வளம் அல்லது செல்வம் என்று பொருள். இந்த சம்பத்து தாரை செல்வம் தருவதோடு அழியா புகழ் மற்றும் வெற்றியை தரும் என்கின்றன ஜோதிட நூல்கள். சம்பத்து தாரை என்னும் இரண்டாவது நட்சத்திரமே பலவித நன்மைகளைத் தரும். அதாவது ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த நட்சத்திரமே நமது தேவைகளை பூர்த்தி செய்து தரும். அந்த நட்சத்திரக்காரர்களே நமக்கு பல வகைகளிலும் உதவிகரமாக இருப்பார்கள். பணவரவு, திருமணம், புத்திர பாக்கியம் உருவாகுதல், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைப்பது, நல்ல வேலை கிடைப்பது, புதிய தொழில் தொடங்குதல், பொருள் ஈட்ட வெளிநாடு செலுத்தல், புதிய இடம், வீடு வாங்குதல், மனம் மகிழும் சம்பவங்கள் நடப்பது இவை அனைத்தும் இந்த சம்பத்து தாரை நட்சத்திரத்தின் வேலை ஆகும். அதாவது இந்த நல்ல செயல்களை சம்பத்து தாரை அன்று செய்தால் வாழ்வில் வெற்றி அடையலாம். மேலும் சம்பத்து தாரையில் பொருள் வரவு, காரிய சித்தி, சுபகாரியம் தொடர்பான செயல்கள், தங்க ஆபரணங்கள் வாங்குதல், புதிய நகை செய்தல் செய்யலாம். விபத்து தாரை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். விபத்து தாரை என்றால் விபத்து தரும். விபத்து என்றால் ஆபத்து மற்றும் இழப்புகளை குறிக்கிறது. ஜென்ம நட்சத்திரத்திற்கு மூன்று, பன்னிரண்டு, இருபத்தொன்றுவதாக வருகின்ற நட்சத்திரங்கள் விபத்து தாரை நட்சத்திரங்கள் எனப்படும். மூன்றாவது நட்சத்திரம் நாம் அடையும் வேதனைகளை, துன்பங்களை அனுபவிப்பதற்கு காரணமாக அமைகிறது. உதாரணமாக ஒரு சிக்கலில் சிக்கி மன நிம்மதி தொலைத்தல் போன்ற நிகழ்வு இந்த நட்சத்திர நட்சத்திர நாளில் நடக்கும். பயணங்களில் ஏற்படும் விபத்தும் இந்த மூன்றாவது நட்சத்திர நாட்களில்தான் நடக்கும். விபத்து தாரை என்பது அந்த நேரத்தில் தவறான புரிதல்கள் மற்றும் மோதல்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. எனவே இந்த நேரத்தில் எதையும் தொடங்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. கோபத்தால் இழப்பு ஏற்படும், வாய்ப்புகள் தவறும். எனவே கவனம் தேவை. இந்த விபத்து தாரை நட்சத்திர தினத்தன்று புதிய வாகனங்கள் வாங்குவது, இரவு நேர வாகன பயணம், அதிவேகமாக வாகனங்கள் இயக்குதல், உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய செயல்கள் போன்றவற்றை செய்யக்கூடாது. விபத்தாரையில் செய்ய வேண்டிய தானம் வெல்லம் மற்றும் பழங்கள் ஆகும். சேமத்தாரை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். சேமத்தாரை என்றால் நன்மை பெருகும். சேமா என்றால் ஆறுதல். இந்த சேமத்தாரை என்பது ஜென்ம நட்சத்திரத்திற்கு நான்கு, பதிமூன்று, இருபத்திரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் ஆகும். சேமத்தாரை மிகவும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையாகவும் இருப்பதால் இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகள் வெற்றி பெற அதிக வாய்ப்பு உள்ளது.
ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியான நாளாகும். வீடு, வாகனம், ஆபரணம் வாங்கும் எண்ணம் மற்றும் அதற்கு தொடர்பான தகவல்கள் இந்த சேம தாரை நட்சத்திரத்தில் வந்து சேரும். நான்காவது நட்சத்திரமான க்ஷேம தாரை என்னும் சுகபோக தாரை நட்சத்திரமாகும். க்ஷேம தாரை நட்சத்திர தினத்தன்று வாங்கிய கடன் பாக்கிகளை திரும்ப செலுத்தலாம். நீண்ட நாள் நோய் நொடியில் அவதியுறுபவர்கள் இந்த நட்சத்திரங்களில் மருந்து உண்ணலாம். மேலும் பாதியில் நின்ற கட்டிடப் பணிகளை தொடர்வதற்கும் ஆதாயம் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ளவும் இந்த க்ஷேம தாரை நட்சத்திரங்கள் பயன்படும். ஆனால் இருபத்திரண்டு ஆவதாக வருகின்ற க்ஷேம தாரை நட்சத்திர தினத்தில் மேற்சொன்ன காரியங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த இருபத்திரண்டு ஆவதாக வருகின்ற க்ஷேம தாரை நட்சத்திரம் என்பது அவிநாசிக நட்சத்திரம் என்கிற அடிப்படையில் இந்த இருபத்திரண்டாவது வருகின்ற க்ஷேம தாரை நட்சத்திரத்தில் செய்கின்ற காரியங்கள் பாதகமான பலன்களையே தரும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. அடுத்ததாக ஐந்தாவதாக வரும் தாரையாகிய பிரத்யக்கு தாரை பற்றி பார்ப்போம். பிரத்யக்கு தாரை என்றால் செயல் தள்ளி போகும் என்று அர்த்தம். அதாவது பிரத்யக் என்றால் தடைகள் என்று பொருள். எந்தவொரு செயலும் ஒருவரது பிரத்யக் தாரை நிறைய தடைகளையும் மன துன்பத்தையும் தரும் எனலாம். சிக்கல், கவன சிதறல், வீண் அலைச்சல் போன்றவை ஏற்படும். ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று வதாக வருகின்ற நட்சத்திரங்கள் பிரத்யக்கு தாரை நட்சத்திரங்கள் எனப்படும். பிரத்யக்கு தாரை பிறருக்கு நன்மையை தரும் தாரை ஆகும். அதாவது பிரத்யேக தாரையில் செய்யும் காரியங்களில் வரும் நன்மை பிறருக்கு போய் சேரும். செய்பவருக்கு விரக்தியே உண்டாகும். ஆனாலும் புண்ணியங்கள் சேரும். இந்த பிரத்யோக தாரை நட்சத்திர தினத்தன்று முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுடன் பழகக்கூடாது, தெரியாத இடங்களுக்கு செல்லக்கூடாது. அதை மீறி சென்றால் செய்யாத குற்றங்களுக்கு பழிகளை ஏற்கும் நிலை ஏற்படும். இந்த பிரத்யோகத்தாரை தினங்களில் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து சென்றால் தேவையற்ற சண்டைகளை தவிர்க்கலாம். பிரத்யேக தாரை செய்ய வேண்டிய தானம் உப்பு தானம். அடுத்ததாக ஆறாவது தாரையாகிய சாதக தாரை பற்றி பார்ப்போம். சாதக தாரை என்றால் செயலை சரியாக முடித்தல் என்று அர்த்தம். மேலும் சாதனா என்றால் சாதனை என்று பொருள் ஆகும். பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது, பதினைந்தாவது மற்றும் இருபத்தி நான்காவதாக வருகின்ற நட்சத்திரங்கள் சாதகத்தாரை நட்சத்திரங்கள் ஆகும். அனைத்து செயலுக்கும் இந்த தாரை நல்லது என்று சொல்லப்படுகிறது. எண்ணம் ஈடேறும், முயற்சிகள் வெற்றி அளிக்கும், சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். எதிரான விஷயத்தை சாதகமாக மாற்ற, போடப்பட்ட வழக்கில் வெற்றி அடைய, நிறுவனத்தில் வேலை சேர அல்லது கோர, வியாபார அனுகூலம் கிடைக்க, தொழில் வியாபாரம் தொடங்க, முக்கிய பிரமுகரை சந்திக்க இந்த சாதக தாரை பயன்படுகிறது. நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமான சாதக தாரை நட்சத்திரத்தில் செய்தால் எல்லா காரியங்களிலும் முழுமையான வெற்றி உறுதி. இந்த சாதகத்தாரை தினத்தன்று மனதில் விரும்பிய எந்த ஒரு நற்காரியங்களையும் துணிந்து செய்யலாம். திருமணத்திற்கு வரன் பார்க்கலாம். ஜோதிட ரீதியான பரிகாரங்களை செய்யலாம். அரசாங்க ரீதியான காரியங்களில் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது மிக நல்ல தாரை ஆகும். வதை தாரை என்றால் கெடு பலன் தரும் என்று அர்த்தம். மேலும் வதை தாரையே நைதன தாரை என்று சொல்வார்கள். நைதானா என்றால் அழிவு என்று பொருள். பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்தாவதாக வருகின்ற நட்சத்திரங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு வதை தாரை நட்சத்திரங்கள் ஆகும்.
அனைத்து சுப காரியங்களை தவிர்க்க வேண்டும். உடல் சோர்வு, மனதில் இனம் புரியாத கவலை அல்லது குழப்பம், பணியில் நாட்டம் இருக்காது, கடுமையான தீமை தரக்கூடியது. இந்த தாரை வரும் தினத்தன்று வாக்குவாதங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கடன் வாங்குதல், கொடுத்தல் கூடாது. மருத்துவ பரிசோதனைகள் செய்தால் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. இந்த வதைத்தாரை தினத்தன்று பிறருடன் வீண் வம்புகளில் ஈடுபடக்கூடாது. திடீர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. கருவுற்று இருக்கும் பெண்கள் இந்த தாரையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையுடன் செய்யப்பட வேண்டும். வதை என்றால் மன நிம்மதி இழுத்தல், கடும் வேதனையை தருவது என்று அர்த்தம். எனவே முடிந்த அளவு இந்த தாரை வரும் தினம் முக்கிய வேலைகளை தவிர்ப்பது மிக நல்லது. வதை தாரை அன்று செய்ய வேண்டிய தானம் எள் தானம் ஆகும். அடுத்ததாக எட்டாவது தாரையாகிய மித்திர தாரை அல்லது மைத்திரம் தாரை பற்றி பார்ப்போம். தாரை அல்லது மைத்திரம் தாரை என்றால் நன்மை தரும் என்று அர்த்தம். மேலும் மித்ரா என்றால் நண்பர். இது ஒரு நல்ல உணர்வு. எனவே இது நல்ல தாரா ஆகும். இந்த தாரா வரும் நாட்களில் ஆதரவாகவாக இருப்பதாக உணர முடியும். இந்த மைத்திர தாரை என்பது பிறந்த நட்சத்திரத்திற்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறாவதாக வருகின்ற நட்சத்திரங்களே மைத்திர தாரை நட்சத்திரங்களாகும். பொதுவாக எந்த ஒரு நட்சத்திரத்திற்கும் இந்த மைத்திர தாரை நட்சத்திர தினம்தான் நட்சத்திர சந்திராஷ்டமம் தினமாகவும் அமைகிறது. எனவே பொதுவாக இந்த மைத்திர தாரை நட்சத்திரம் தினம் என்பது சுப தினமாக கருதப்பட்டாலும் பலரும் இந்த தினத்தில் சுப காரியங்களை மேற்கொள்வதில்லை. மைத்திரம் என்றால் நன்மை என பொருள். சுப காரியங்கள் தொடங்கவும், வியாபார தொழில் ரீதியாக ஒப்பந்தம் கையெழுத்து போடுவதற்கும், அயல்நாட்டில் வேலைக்கு முயற்சி செய்யவும், வெளிநாடு தொடர்புடைய தொழில் செய்யவும், ஒரு காரியத்தில் லாபம் கிடைக்கவும், இரண்டாவது திருமணம், இரண்டாவது குழந்தை பாக்கியம் பெறவும் ஏற்றது. மேலும் தெய்வகாரியம் செய்தல், புதிய முயற்சி, புதிய செயல்கள் ஆரம்பிக்கலாம். இரண்டாவதாக திருமணம் செய்வதாக இருப்பின் இந்த மைத்திர தாரை நட்சத்திர தினங்களில் செய்வது நல்ல பலனை கொடுக்கும் என்று ஜோதிட நூல்கள் சொல்கின்றன. இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான சூழல் மைத்திர தாரையில் நிலவும் என்று சொல்லப்படுகிறது. கடைசியாக ஆதி அல்லது பரமமித்திர தாரை அல்லது மைத்திரம் தாரை பற்றி பார்ப்போம். ஆதி அல்லது பரமமித்திர தாரை அல்லது மைத்திரம் தாரை என்றால் வெற்றி தரும் என்று அர்த்தம். மேலும் பரமமித்ரா என்றால் சிறந்த நண்பர்கள். இதில் இருந்தே இந்த தாரை நல்ல தாரை என்று புரிகிறது. அனைத்து வித சுபச் செயல்களும் செய்ய உகந்தது. ஆதிமைத்திர தாரை என்பது பிறந்த நட்சத்திரத்திற்கு ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழாவதாக வருகின்ற நட்சத்திரங்களே ஆதிமைத்திர தாரை நட்சத்திரங்கள் ஆகும். ஒன்பதாவதாக வரக்கூடிய ஆதிமைத்திர தாரை நட்சத்திரங்கள். இந்த ஆதிமைத்திர தாரை வருகின்ற நட்சத்திர நாளில் ஆதிக நன்மைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், தொழில் வியாபார பயணங்கள், வெளிநாட்டுப் பயணங்கள், ஆன்மீகப் பயணங்கள், மகான்கள் தரிசனம், சுபகாரிய செலவுகள் ஏற்ற தாரை இது. திருமணத்திற்கான நகை புடவைகள் வாங்கலாம். தொழில் வியாபார ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் உதவி கேட்டால் மறுக்காமல் உடனே செய்வார்கள். சரி, தாரை பலன்களை பற்றி பார்க்கும்போது எல்லோருக்கும் மாதத்தில் பத்து தினங்கள் மட்டுமே சலசலப்புகள் இருக்கும், மற்ற நாட்கள் நன்மை தருவதாக இருக்கும் என்று புரிகிறது. இந்த ஜென்மத்தில் எது நடந்தாலும் அது நட்சத்திரத்தின், அதாவது பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தின் வழியாகவே நடக்கும்.
அதனால் நமது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் சாதகமான பலன்களை அள்ளித்தரும் என்பதையும், எந்தெந்த நட்சத்திரங்கள் கெடு பலன்கள் அல்லது சுப பலன்கள் குறைக்கும் என்பதை என்பதையும் தெரிந்து கொள்ளுதல் நல்லது. சிறிய குறிப்பு: இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் கேம தாரை நட்சத்திரம் ஆகும். இது நல்ல தாரை என்றாலும் அனைவரும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். இது வைநாசிக நட்சத்திரம் ஆகும். வைநாசிகம் என்றால் முற்றிலும் கெடுதல், அதாவது சர்வநாசம் என்பதாகும். எனவே தவிர்க்க வேண்டும். அடுத்து வரும் வீடியோவில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பிரத்யேக தாரா பலன் அட்டவணையும் விளக்கத்தையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.